விஜயை சந்தித்த பிரசாந்த் கிஷோர் எடப்பாடியை சந்தித்தாரா? ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு பி கேவின் வியூகம். பழனி மலையில் அண்ணாமலை. காசாவை நரகமாக்குவேன் ட்ரம்ப் மிரட்டல். கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம். தவெக தலைவர் விஜயை பிரசாந்த் கிஷோர் சந்தித்திருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோருடன் தமிழக வெற்றி கழக முக்கிய நிர்வாகிகள் நேற்று, அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரண்டாவது முறையாக சந்தித்து பேசினார். முதன்முறை அவர் வந்து நேற்று முன்தினம் விஜயை சந்தித்து பேசினார். நேற்றுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்பது குறித்து ஆய்வு செய்தனர். அண்மையில் பிரசாந்த் கிஷோர் டீமால் எடுக்கப்பட்ட தரவுகள் அடங்கிய அறிக்கை அவர்களிடம் பிரசாந்த் கிஷோரால் வழங்கப்பட்டது. அந்த அறிக்கையில் என்ன விவரங்கள் இடம்பெற்றிருந்தன என்பதை பார்ப்போம். பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிக வாக்கு சதவீதம் கிடைக்கும் தொகுதிகள் எவை எவை, எந்தெந்த வயதினர் விஜய்க்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றனர், அடுத்து வரக்கூடிய பதினோரு மாதங்களில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்பன போன்ற விவரங்கள் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருந்தன. ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு என்பதை இலக்காக கொண்டு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு நடந்து வரும் அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் அணிகள் தொடர்பான அறிவிப்பும் நேற்று வெளியாகின. அந்த அறிவிப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பு அணிகளாக இருபத்தெட்டு அணிகள் உருவாக்கப்படுகின்றன. அதன்படி மூன்றாம் பாலினத்தவர், காலநிலை மாற்றம், தகவல் சரிபார்ப்பு அதாவது ஃபேக்ட் செக்கிங், இளைஞர் அணி, குழந்தைகள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி, பெண்கள் அணி, இளம்பெண்கள் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, உறுப்பினர் சேர்க்கை அணி, அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. அணி பொறுப்பாளர்களின் பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்று அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நேற்று முன்தினம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் அவரை பிரசாந்த் கிஷோர் சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போதும் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். இரண்டரை மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறலாம், எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கலாம், எது போன்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம், எந்த பிரச்சனையை கையில் எடுக்கலாம், எது போன்ற விஷயங்களுக்கு களத்தில் இறங்கி போராடலாம், அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் சுற்றுப்பயணத்தில் எதை முன்னிறுத்தி எங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்குவது என்பன போன்ற பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவர்கள் ஆலோசித்தனர். பிறகு விஜயும் பிரசாந்த் கிஷோரும் தனியாக சிறிது நேரம் ஆலோசனை நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக வியூகங்களை வகுக்க அதிமுக சார்பில் பிரசாந்த் கிஷோரை பேசி முடித்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் விஜயை பிரசாந்த் கிஷோர் சந்தித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்காக பிரசாந்த் கிஷோர் முழு நேர தேர்தல் பணிகளை மேற்கொள்வாரா அல்லது ஆலோசனைகளை மட்டும் வழங்குவாரா என்பது தெரியவில்லை. ஆந்திர தேர்தலின் போது தெலுங்கு தேசம் கட்சிக்கு சிறப்பு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்பட்டது போல செயல்படுவார் என்றும் கூறப்படுகிறது. இதில் ஹைலைட் என்னவென்றால், விஜயை சந்தித்த அதே நாள் இரவு, அதாவது நேற்று முன்தினம், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியையும் பிரசாந்த் கிஷோர் சந்தித்து ஆலோசனை நடத்தினார் என்று தமிழ் ஹிந்து நாளேடு தெரிவித்திருக்கிறது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். ஏற்கனவே யார் அந்த சார் எனும் வியூகத்தை முன்வைத்து திமுகவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்க ஆலோசனை வழங்கியதே பிரசாந்த் கிஷோர் தான் என்று சொல்லப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பிரசாந்த் கிஷோர் சந்தித்ததாக தகவல் வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை பிரசாந்த் கிஷோர் சந்தித்ததாக தமிழ் ஹிந்து கூறினாலும் அதிமுகவில் உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான வட்டாரங்கள் அப்படி ஒரு சந்திப்பு நடைபெறவில்லை என்று கூறுகின்றன. உண்மையிலேயே அப்படி ஒரு சந்திப்பு நடந்திருந்தால் அது அரசியல் திருப்பமாக கருதப்பட வேண்டும்.
எப்படி அது ஒரு அரசியல் திருப்பமாகும்?
ஏன் அரசியல் திருப்பம்னு சொல்றேன்னா, பிரசாந்த் கிஷோர் போன்ற எந்த ஒரு வியூக வகுப்பாளரும் ஒரே மாநிலத்துல ரெண்டு சக்திகளுக்கு வேலை பார்க்க மாட்டார்கள். அது சாத்தியமும் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல டிஎம்கேக்கு பிரசாந்த் கிஷோர் ஓகே பண்ணி அவங்களுக்காக ஒர்க் பண்றாருன்னா அதே டயத்துல ஏடிஎம்கேக்கு ஒர்க் பண்ணுவாரா? முடியாது. ஆனால் இங்க வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை சந்திச்சிருக்கார். சந்திச்ச அன்னைக்கு நைட்டு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக தமிழ் ஹிந்து நாளேடு சொல்லுகிறது. நான் சொல்லல. இருக்கிற தமிழ் நாளேடுகள்ல தமிழ் ஹிந்துவுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. அதனால இந்த நியூஸை பொருட்படுத்துறோம். ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, விஜயையும் அதிமுகவையும் ஓரணியில் கொண்டு வருவதற்கு பிரசாந்த் கிஷோர் முயற்சி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம்.
இல்லைன்னா அவர் எதுக்கு அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்க்கணும்? சோ ஹிந்து செய்தி உண்மையாக இருந்தால் பிரசாந்த் கிஷோர் அதிமுகவுக்காகவும் விஜய்க்காகவும் கூட்டாக வேலை பார்க்கிறார் அப்படின்னு அர்த்தம். இது இன்னொரு விதத்துல டெக்னிக்கலா சொல்றேன்னா, இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு ஆகக்கூடிய செலவை இந்த ரெண்டு கட்சிகளும் பங்கிட்டுக் கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இதெல்லாம் இந்த ஹிந்து செய்தி உண்மையாக இருந்தால், தமிழ் ஹிந்து செய்தி உண்மையாக இருந்தால் சரி. அப்படி அது உண்மையாக இருந்தால் இது அடுத்தாப்புல கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, விஜயோட எடப்பாடி நெருங்கினார் என்றால் பிஜேபியோட எடப்பாடி கூட்டணி வைக்க மாட்டார் என்று பொருள். இந்த ரெண்டையும் ஒரு சேர அது சொல்லுகிறது. ஆனால் திரும்பவும் ரொம்ப கவனமா ரொம்ப காஷனா ஒரு விஷயத்த சொல்றேன். இது எல்லாமே தமிழ் ஹிந்துல வந்த செய்தி உண்மையாக இருந்தால் மட்டும் பொருந்தும். அப்படி இல்லைன்னா அது எப்படி வேண்டுமானாலும் கூட்டணி ஃபார்மேஷன் வரலாம், அது என்னவா விதமானால் போகலாம்.
விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்க வியூகம் வகுத்திருந்தால் அதில் திமுக கூட்டணி கட்சிகள் இடம்பெறுமா?
அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே திமுகவோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முரண்பட்டு நிற்கிறது. தங்களுடைய அதிருப்தியை ரொம்ப தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல திருமாவளவனுக்கும் டிஎம்கேக்கும் இடையில் ரொம்ப ஒரு சுமூகமான உறவு இருப்பதாக கூற முடியாது. அதோடு மட்டுமல்ல, விஜய்க்கும் ராகுல் காந்திக்கு இடையில் ஒரு பர்சனலான ஒரு நட்பே உண்டு. ராகுல் காந்தி சொல்லித்த விஜய கட்சி ஆரம்பித்தார் என்று சொல்லப்படுவதும் உண்டு. அப்படி விஜயதாரணி கூட சொல்லி இருக்கிறார்.
திரு விஜய் அவர்கள் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி திரு ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சாங்க. காங்கிரஸ்ல ஒரு பதவி, ஒரு முக்கிய பதவியில அவரை கொண்டு வரதுக்காக காங்கிரஸ்ல சிலர் வந்து அவரை அங்க கூட்டிட்டு போனாங்க. நீங்களே ஒரு பிரபலமான ஸ்டாரு, நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சா நிச்சயமா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நீங்க ஏற்படுத்துவீங்கன்ட்டு ராகுல் காந்தி திரு விஜயிடம் சொன்னது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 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 அட்வைஸ் வந்து நிச்சயமா ராகுல் காந்தி அந்த காலத்துல பண்ணியிருக்கார், அது பண்ணாம இல்லை. இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மறைமுக தொடர்பும் நிச்சயமா திரு விஜய் அவர்களோட இருக்குங்கிறதுல எனக்கு ஐயம் இல்லை.
இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இப்ப பிரசாந்த் கிஷோர் விஜயோட சேர்ந்து இயங்குகிறார் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு பர்செப்ஷனை உருவாக்கும், அதுவே விஜய் மீது ஒரு கூடுதல் நம்பிக்கையை உருவாக்கும். அப்போ விஜய நம்புறாங்களோ இல்லையோ, பிரசாந்த் கிஷோரை நம்பி டிஎம்கே கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வெளியே வரலாம், அல்ல கம்யூனிஸ்டுகள் வரலாம், திருமாவளவன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஒருவேளை காங்கிரசும் வரலாம்.
அப்படி வந்திருந்தா விஜயுடைய கூட்டணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வலுவான கூட்டணியாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு.
ஒருவேளை கூட்டணி அமையாத பட்சத்தில் விஜய் தனித்து நின்றால் என்னவாகும்?
நிச்சயமா தனிச்சலா நிக்க மாட்டார். தனிச்சு நிக்கிறதா இருந்தா அவர் பிரசாந்த் கிஷோரை இவ்வளவு செலவு பண்ணி கூட்டே வர மாட்டார். பிரசாந்த் கிஷோர் உள்ள கொண்டு வராங்கன்னா அவர் வந்து ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான். தனிச்சு நிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் எதுக்கு பிரசாந்த் கிஷோர்? அதனால விஜய் வந்து தனித்து போட்டியிடுவார் அப்படின்னு எனக்கு தோணும்.
ஹமாஸை மிரட்டி இருக்கிறாரே ட்ரம்ப்.
ஹமாஸை மிக கடுமையாக மிரட்டி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். வரும் சனிக்கிழமை பகல் பனிரெண்டு மணிக்குள் இஸ்ரேலிய பிணை கைதிகள் அனைவரையும் ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் மீண்டும் காசா நரகமாகும் என்று ஹமாஸுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது குறித்து ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஹமாஸ்கள் பிடித்து சென்ற இஸ்ரேலிய பிணை கைதிகள் பலரும் உயிரிழந்திருக்கலாம் என்று நான் சந்தேகப்படுகிறேன். ஆனால் ஹமாஸ்கள் பிணை கைதிகளை இப்போது விடுவிப்போம் அப்போது விடுவிப்போம் என்று கூறி வருகின்றனர். வரும் சனிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்குள் பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்தாகும்.
As far as I'm concerned, if all of the hostages aren't returned by Saturday at twelve o'clock, I think it's an appropriate time. Uh, I would say cancel it and all bets are off and uh, let hell break out. I'd say they ought to be returned by twelve o'clock on Saturday, and if they're not returned, all of them, not in drips and drabs, not two and one and three and four and two.
சிறிது சிறிதாக அல்ல, பெரிய அளவில் தாக்குதல் நடத்தப்படும். காசா மீண்டும் நரகமாகும்.
Saturday at twelve o'clock, and after that, I would say uh, all hell is gonna break out. And I,
Mister President, when you say all hell is going to break loose, are you speaking uh, about retaliation from uh, Israel?
you'll find out, and they'll find out too. Hamas will find out what I mean.
Mister President, with a consider financial.
They're gonna find out what I mean. These are sick people.
எனினும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதனை இஸ்ரேல் நிராகரிக்கலாம் என்று கூறியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். காசா மீது தாக்குதல் நடத்துமாறு ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்தால் அதை உடனே செயல்படுத்த இஸ்ரேல் தயங்காது என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். காசா பற்றி தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்கா வந்திருந்த நெத்தன்யாகுவுடன் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் காசா பற்றி என்ன பேசியிருந்தார் என்பதை நாம் நினைவு கூர்வோம். பாலஸ்தீனர்களுக்கு காசா மிகவும் துரதிருஷ்டம் பிடித்த இடம் என்று கேள்விப்பட்டேன். அவர்கள் நரகத்தில் வாழ்வதைப் போல வாழ்கிறார்கள். மக்கள் வாழ்வதற்கான இடமல்ல காசா. எனவே பாலஸ்தீன மக்கள் காசாவுக்கு திரும்பிச் செல்லக்கூடாது.
The only reason the Palestinians want to go back to Gaza is they have no alternative.
It's right now a demolition site. This is just a demolition site. Virtually every building is down. They're living under fallen concrete that's very dangerous and very precarious. They instead can occupy all of a beautiful area with homes and safety, and they can live out their lives in peace and harmony instead of having to go back and do it again.
காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும், அதை நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்வோம். காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் மீள் குடியேற்றப்படுவார்கள். காசாவில் உள்ள வெடிக்காத ஆபத்தான அனைத்து குண்டுகள் மற்றும் பல்வேறு ஆயுதங்களை அகற்றுவதற்கு நாங்கள் பொறுப்பேற்போம். அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் வீட்டு வசதிகளை அமெரிக்கா உருவாக்கி தரும்.
The U S will take over the Gaza Strip, and we will do a job with it too. We'll own it and be responsible for dismantling all of the dangerous unexploded bombs and other weapons on the site, level the site and get rid of the destroyed buildings, level it out, create an economic development that will supply unlimited numbers of jobs and housing for the people of the area. Do a real job, do something different. Just can't go back. If you go back, it's gonna end up the same way it has for a hundred years.
இது மொத்த மத்திய கிழக்கும் பெருமைப்படும் ஒன்றாக இருக்கும். மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். காசாவில் யார் வசிப்பார்கள் என்று கேட்கிறீர்கள். அது உலக மக்களின் வீடாக மாறும். பாலஸ்தீனர்கள் உள்பட உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் அங்கே வாழ்வார்கள்.
Gaza, going to other countries. One, where exactly are you suggesting that they should go? And two, are you saying they should return after it's rebuilt? And if not, who do you envision living there?
I envision a world, people living there, the world's people. I think you'll make that into an international, unbelievable place. I think the potential in the Gaza Strip is unbelievable. And I think the entire world, representatives from all over the world will be there, and they'll and they'll live there. Palestinians also. Palestinians will live there. Many people will live there.
Israel Hamas இடையிலான தற்போதைய போர் நிறுத்தம் நீடித்த அமைதியின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த போர் நிறுத்தம் இரத்த களரி மற்றும் கொலைகளை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வரும். நட்பு நாடுகளுடனான நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் பிராந்தியம் முழுவதும் அமெரிக்க வலிமையை மீண்டும் கட்டி எழுப்பவும் எனது நிர்வாகம் விரைவாக செயல்பட்டு வருகிறது. யூத எதிர்ப்பை கொண்டிருக்கும் ஐநாவின் மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் U N R W A என்று அழைக்கப்படும் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் நிவாரணம் மற்றும் பணி முகமையிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது. இந்த அமைப்பு ஹமாஸுக்கு பணத்தை வழங்கியது, மனித குலத்துக்கு விசுவாசமற்று இருந்தது என்று ட்ரம்ப் பேசியிருந்தார்.
And I'm also pleased to announce that this afternoon, the United States withdrew from the anti-Semitic U N Human Rights Council and ended all of the support for the U N Relief and Works Agency, which funneled money To Hamas, and which was very disloyal to humanity.
இந்நிலையில் இப்போது பிணை கைதிகள் விவகாரத்தை முன்வைத்து ஹமாஸுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஏற்கனவே ட்ரம்பின் வரி விதிப்புகளால் வர்த்தக போர் உருவாகியுள்ள நிலையில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்தாகும் என்று ட்ரம்ப் மிரட்டி இருப்பது மத்திய கிழக்கில் பீதியை கிளப்பி இருக்கிறது.
பழனியில் காவடி சுமந்திருக்கிறாரே அண்ணாமலை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் போன்று இனி தமிழகத்தில் நிகழக்கூடாது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இறைவனை வேண்டி தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து அறுபடை வீடுகளுக்கும் சென்று முருகனை வேண்டுவேன் எனவும் தெரிவித்திருந்தார்.
நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போறேன். பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும். ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்ட்ட முறையிட போறேன்.
இந்நிலையில் தைப்பூசத்தையொட்டி அவர் நேற்று பழனிக்கு காவடி சுமந்து சென்றார். நேற்று இரவு பழனிக்கு வந்த அவர் மயில் காவடி சுமந்து திரு ஆவினன்குடி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பழனி மலைக்கு செல்வதற்காக அருள்ஜோதி வீதி வழியாக காவடி எடுத்தபடி பாத விநாயகர் கோவில் படிப்பாதையை வந்தடைந்தார். அங்கிருந்து படிப்பாதை வழியாக பழனி மலைக்கு சென்றார். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜகவினர் அவருடன் சென்றனர். காவடி சுமந்தபடி அரோகரா முழக்கத்துடன் மலையேறினர். வழியெங்கும் பக்தர்கள் அவருக்கு கைகொடுத்து வாழ்த்து தெரிவித்து வரவேற்றனர். பின்னர் பழனி தண்டாயுதபாணி சுவாமியை அவர் தரிசனம் செய்தார். விரைவில் அண்ணாமலை மற்ற அறுபடை வீடுகளுக்கும் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.